Hello guys, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்மால் ஃபங்க்ஷன், லைக் ஒரு கோவில் ஃபங்க்ஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு என்கேஜ்மெண்ட் ஃபங்க்ஷனாக இருக்கலாம். அப்போ நாங்கள் எப்படி Self Makeup ஒன்று பண்ணி ரெடியாகி போகலாம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நான் காமிக்க போகிறேன். For that first I use Pond's Super Light Gel Moisturizer. Next அலோவேராவோட sunscreen, gel பேஸ்டான ஒரு சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். தென் நான் வந்து ஃபவுண்டேஷனுக்கு வந்து வியானோட மேட்டிஃபை லிக்விட் ஃபவுண்டேஷன் தான் எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே வந்து ஃபவுண்டேஷன் போடும்போது கையில் போட்டுட்டு அதிலேருந்து தான் தொட்டு தொட்டு ஃபேஸில் வைப்பேன். நீங்கள் ஒரேடியாக ஃபேஸில் அப்ளை பண்ணால் கொஞ்சம் கூடின மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இப்படி கையில் கொஞ்சம் எடுத்து அதிலேருந்து நீங்கள் தொட்டு தொட்டு ஃபேஸில் வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு விஷயம், நீங்கள் ஒரு Self Makeup ஒன்று பண்ண போகிறீங்க அப்படின்னா சில பேசிக் திங்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் மாய்ஸ்சரைசர் ஒன்று அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் then ஒரு ப்ரைமர் ஒன்று யூஸ் பண்ணுங்கள். அதுவும் ஜெல் பேஸ்டான ப்ரைமர் ஒன்று யூஸ் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ப்ரைமரை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். பட் உங்களோட மேக்கப் ரூட்டீனில் வந்து நீங்கள் ப்ரைமரியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நான் ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் வந்து என் ஃபேஸில் வந்து ஃபவுண்டேஷன் வந்து கூடுன மாதிரி இருக்கும். பட் எவ்வளோ கூடுனாலும் வந்து அந்த ஃபவுண்டேஷனை வந்து கவர் பண்ணுறதுக்கு நல்லா பிளெண்ட் பண்ணணும். உங்களோட ஃபேஸில் வந்து ஃபவுண்டேஷன் வந்து திட்டு திட்டாக இல்லாமல் நல்ல ஒரு கவரேஜ் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நல்லா வந்து பிளெண்ட் பண்ணணும். அதுக்கு நீங்கள் பிளெண்டர் ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணுங்கள், ப்ரஷ் யூஸ் பண்ணாதீங்க. அண்ட் நெக்ஸ்ட் நான் வந்து அல்ட்ரா ஹெச்டியோட கன்சீலர் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து கன்சீலர் வந்து ஃபவுண்டேஷனாக யூஸ் பண்ணுறாங்க. பட் அப்படி யூஸ் பண்ணாதீங்க. கன்சீலருங்கிறது வந்து எங்களோட ஃபேஸில் இருக்கிற ஆக்னி மார்க்ஸ், அப்புறம் டார்க் ஸ்பாட்ஸ், கண்களில் இருக்கிற டார்க் சர்க்கிள்ஸ், அப்புறம் அங்கங்கே உங்களுக்கு பிளாக் மார்க்ஸ் இருந்துச்சுன்னா அதுகளை வந்து ஹைட் பண்ணுறதுக்கு தான் கன்சீலர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ எந்த ஃபேஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கும் அங்கங்கே பிம்பிள்ஸ் வந்து அது வந்து பிளாக் மார்க்காக இருக்கும். ஸோ அதை வந்து நான் ஹைட் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ அதை வந்து நல்லா நான் பிளெண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நான் வந்து வியானாவோட ஸ்டிக் ஃபவுண்டேஷன் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஐப்ரோஸ், ரெண்டு ஐப்ரோஸ்டையும் மேலேயும் கீழே வந்து அப்ளை பண்ணிக்கிறேன்.
And next I am using Viana's compact powder. And இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து blush and makeup contour use பண்ணும்போது க்ரீம் பேஸ்டில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த காம்பேக்ட் பவுடர் போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதை ரெண்டையும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லாமல் அது ரெண்டையும் மேக்கப் ப்ளஷ் அண்ட் மேக்கப் கான்டூரை வந்து நீங்கள் வந்து பவுடர் பேஸில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த காம்பேக்ட் பவுடர் போட்டதுக்கு அப்புறம் கூட நீங்கள் வந்து அது ரெண்டையும் அப்ளை பண்ணிக்கலாம். நான் பர்சனலாக ப்ளஷ் அண்ட் கான்டூரை வந்து பவுடர் பேஸில் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால தான் நான் காம்பேக்ட் பவுடர் போட்டதுக்கு அப்புறம் தான் அது ரெண்டையும் நான் அப்ளை பண்ணிப்பேன். அண்ட் then இந்த ரெண்டு ஐப்ரோஸையும் நான் ஸ்பூலி ப்ரஷ்ஷால் வந்து நல்லா ஷேப் பண்ணிக்கொள்கிறேன். தென் இந்த ஐப்ரோஸ்க்கு வந்து நான் ஐப்ரோ பென்சில் எடுத்திருக்கிறேன். நான் வந்து யூஸ்வலாக வந்து ஐப்ரோ பென்சில் தான் யூஸ் பண்ணுறது. நிறைய பேர் வந்து ஜெல் யூஸ் பண்ணுவாங்க. பட் நான் இது வரைக்கும் ஜெல் யூஸ் பண்ணினது இல்லை. இப்போ வரைக்கும் நான் ஐப்ரோ பென்சில் தான் யூஸ் பண்ணுறேன். And next I'm going to start my eye makeup. And eye மேக்கப்புக்கு நான் ஐஷேடோ பேலட்டில் வந்து என் ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கலர் ஒன்று சூஸ் பண்ணி அதுதான் அப்ளை பண்ண போகிறேன். ஆக்சுவலி நான் இதிலலாம் ரொம்ப எக்ஸ்பர்ட் கிடையாது. I also started to do self makeup by வாட்சிங் அதர் பீப்புள்ஸ் வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் என்ன மாதிரி இப்போ தான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேக்கப் பண்ண, Self Makeup பண்ண கற்றுக்கிட்டு வர்றீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி எங்களுக்கு நாங்களே மேக்கப் பண்ணிக்கிறப்ப வந்து ஒரு தனி அழகு ஒன்று வரும். குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வந்து எங்களுக்கு தேவையான மாதிரி எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எங்களுக்கு மேக்கப் பண்ணிட்டு போனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக அண்ட் ப்ளஸ் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும். அண்ட் இன்னும் என் ஐ மேக்கப்பை வந்து அழகாக காமிக்கிறதுக்கு நான் கிளிட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். கிளிட்டர் அப்ளை பண்ணி ஃபினிஷிங் கொடுத்ததுக்கப்புறம் வந்து எங்களோட ஐ மேக்கப் வந்து ரொம்ப அழகாக ஷைனிங்காக காமிக்கும். அண்ட் நெக்ஸ்ட் நான் வந்து வியானாட ஐலைனர் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் மஸ்காராக்கு நான் மிஸ் ரோஸோட மஸ்காரா எடுத்திருக்கேன்.
நெக்ஸ்ட் நான் காஜலுக்கு லக்மியோட ஐகானிக் காஜல் எடுத்திருக்கிறேன். Actually I am not a person who often uses kajal, but still குட்டி குட்டி ஃபங்க்ஷன்ஸ்க்கு மட்டும்தான் நான் காஜல் போட்டுட்டு போவேன். ஸோ ஃபைனலாக ஐ மேக்கப்புக்கு ஃபினிஷிங் டச்சப் ஒன்று கொடுத்துடலாம். ஸோ அதுக்கு நான் ஐஷேடோ பேலட்லேருந்து பிளாக் கலர் பவுடர் எடுத்திருக்கேன். அந்த பவுடரை வந்து நான் காஜலுக்கு கீழே வந்து ரெண்டு கண்ணுக்குமே அப்ளை பண்ணிக்கிறேன். இதை அப்ளை பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், looks very nice than I expected. Next as usual lip liner apply பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் நான் ஊடா பியூட்டியோட ரெட் லிப்ஸ்டிக் அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் then அதுக்கு மேலேயே நான் வியானாவோட மேட் லிப்ஸ்டிக்கை வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் நான் வந்து மேக்கப் கான்டர் யூஸ் பண்ண போகிறேன். So as I mention before, நான் கான்டர் அண்ட் ப்ளஷ் ரெண்டையுமே பவுடர் பேஸில் தான் யூஸ் பண்ணுறேன். அண்ட் நெக்ஸ்ட் நான் வந்து ப்ளஷ் அப்ளை பண்ணிக்கிறேன். This is also one of my favourite parts of makeup routine.
ஸோ ஒரு மாதிரி மேக்கப்போட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ லாஸ்ட்டாக என்னோடய ஃபேஸுக்கு ஐலைட்டரை அப்ளை பண்ணி மேக்கப்புக்கு ஃபினிஷிங் கொடுத்துக்கிறேன். ஸோ ஹைலைட்டுங்கிறது வந்து உங்களோட ஃபேஸ் ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கிறது கிடையாது. ஃபேஸில் வந்து உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்து ஷைனிங் தேவைப்படும்னு நினைக்கிறீங்களோ அந்தந்த இடத்துக்கு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். So finally makeup has been done. So இதுதான் என்னோடய ஃபைனல் லுக். இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவு ஒரு சிம்பிளான மேக்கப் மேக் ஓவரும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இப்போ தான் Self Makeup பிகினராக இருந்தீங்க அப்படின்னா definitely this video will be useful for you. So skip பண்ணாமல் முடிஞ்சளவு ஃபுல்லாக பாருங்கள். I hope you will enjoy this video. And இன்னொரு விஷயம் கண்டிப்பாக சொல்லணும், இந்த வீடியோஸை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, thank you so much. But என்னென்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இனிமேல் பார்க்குறப்ப வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.